அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் வரஹ்மத்துல்லாஹ். என் பேர் இக்பால்.
ஓகே இக்பால் பாய், உங்களை ஒரு கொஸ்டின் கேட்குறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு இணை கற்பிக்க கூடாதுன்னு சொல்லி தன் திருமறையில ஏகப்பட்ட வசனங்கள் சொல்லியிருக்கான். ஸோ ஒரு வசனத்தை குறிப்பிட்டு சொல்கிறேன். இணை கற்பிக்கிறோமா இல்லையா? இணை கற்பிக்கிற மக்களை பார்த்து நீங்கள் யாரெல்லாம் இணை கற்பிக்கணும் அவங்களால இந்த செயல்களை கூட செய்ய அவங்க தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த செயல் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
நான் இப்போ வந்து த சில பேர் வந்து தர்காவுக்கு போகிறாங்க, அவங்களும் வேண்டிக்கிறாங்க. அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான்னா, யா எது இருந்தாலும் எங்களை கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு தரேன். ஈவன் வந்து உங்களோட செருப்போட இது ஒன்று உடைஞ்சா கூட எங்களை கேளுங்க, நான் தரேன். ஒரு வசனங்கள் இருக்குது. இப்போ அல்லாமா இக்பால் வந்து ஒரு ஷேர் ஒன்று சொல்லியிருக்காரு. क्यों मांगते हो मन्नतें औरों के दरबार पर, क्यों मांगते हो मन्नतें औरों के दरबार पर, वो कौन सा काम नहीं जो हो नहीं सकता तेरे परवरदिगार. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இறைவன் வந்து அவர்களுக்கு அல்லாஹ்வோடனால வந்து எந்த இதுவுமே வந்து பண்ண முடியாதுன்னு இல்லை, எல்லாம் முடியும். அது எல்லாம் பண்ணுறது என்ன, ஏன் வந்து வேறு ஆளுகளை கேட்குறீங்க, என் கல்ல கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு தரேன்.
சரி சரி. ம் இல்லை, நீங்கள் சொன்ன விஷயம் வந்து உருது பேசக்கூடிய மக்களுக்கு போய் சேரும்.
அதுக்கு அர்த்தம் வசனங்கள். ஆமாம்,
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா கரெக்டாக சொன்னீங்க. நான் அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனத்தை சொல்லி கொடுத்துட்றேன்.
ம்
அல்லாஹ் தன் திருமறையில சொல்கிறான் இணை கற்பிப்பை பற்றி. நீங்கள் யாரையெல்லாம் அல்லாஹ்வை தவிர அழைக்கிறீர்களோ, ஓகே, அவர்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்தா கூட அவங்களால ஒரு ஈயை கூட படைக்க முடியாது.
ம்
ஒரு சாதாரண ஒரு சின்ன பேசிக் குட்டி ஈயை கூட அவர்களால் படைக்க முடியாது.
ம் பேஷக் பேஷக். ஆமாம் ஆமாம்
அந்த ஈ அவர்களிடமிருந்து ஒரு பொருளை எடுத்து சென்று விட்டால் அதை அவர்கள் கைப்பற்றக்கூடிய முடியாத அளவுக்கு தகுதியற்றவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து திருமறையில் ஆணித்தனமாக அடித்து சொல்கிறான்.
ஆமாம் ஆமாம். தகுதி கண்டிப்பாக.
சொல்லிட்டு அல்லாஹ் மேலும் சொல்கிறான், நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அழைக்கப்படுபவர்களும் சரி அழைக்கிறவர்களும் சரி அவர்கள் அனைவரும் பலவீனமானவர்களாகவே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தன் திருமுறையில வந்து ஆணித்தனமாக சொல்லக்கூடிய வசனத்தை நம்ம பார்க்க முடியுது.
ஆ ஆமாம் ஆமாம்.
அஃபலா ததக்கருன்.
சிந்திக்க மாட்டீங்களா?